பக்தி மித்ர நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். மகாபாரதம் வியாசரின் மாபெரும் படைப்பு. மகா ஆத்மாவான வியாசரால் நூறு பருவங்களாக சொல்லப்பட்ட இந்த இதிகாசம் லோமஹர்ஷனரின் மகனான சூத உக்ரசவசால் நைமிசாரண்யத்தில் பதினெட்டு பருவங்களாக சுருக்கி கூறப்பட்டதே இன்று உலகோர் அறியும் இந்த மகாபாரதம். இது மொத்தம் பதினெட்டு பருவங்கள் கொண்டது. ஒவ்வொரு பருவமும் மகாபாரத கதையின் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தையும் அதன் முக்கிய நிகழ்வுகளையும் விவரிக்கிறது. இந்த பதினெட்டு பருவங்களின் சுருக்கங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். மகாபாரதத்தின் முதல் அத்தியாயமே ஆதி பருவம் ஆகும். இந்த பருவம் மகாபாரதத்தின் கதை களத்தையும் முக்கிய கதாபாத்திரங்களின் பிறப்பு மற்றும் அவர்களின் ஆரம்பகால வாழ்க்கையையும் விவரிக்கிறது. ஆதி பருவத்தில் உள்ள முக்கிய நிகழ்வுகள். கதை சுருக்கம். மகாபாரதத்தின் மொத்த கதையும் ஒரு சுருக்க வடிவில் விவரிக்கப்பட்டுள்ளது. பரீட்சித் மன்னனின் கதை. வேத வியாசரின் சீடரான வைஷம்பாயனர் ஜனமேஜயன் மன்னனுக்கு மகாபாரத கதையை எடுத்துரைக்கும் சூழல் விவரிக்கப்பட்டுள்ளது. சர்ப யாகம். ஜனமேஜயன் தன் தந்தையின் இறப்புக்கு காரணமான நாக இனத்தை அழிப்பதற்காக ஒரு பெரிய யாகம் நடத்தியது பற்றிய கதை. சகுந்தலை மற்றும் துஷ்யந்தன் காதல் கதை. அவர்களின் மகனான பரதன் பிறந்த கதை. பரதன் பெயரால் தான் இந்தியாவுக்கு பாரத வருஷம் என்ற பெயர் வந்ததாக நம்பப்படுகிறது. பாண்டவர்கள் மற்றும் கௌரவர் பிறப்பு. திருதராஷ்டிரன், பாண்டு மற்றும் விதுரன் ஆகியோரின் பிறப்பு. அத்துடன் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் பிறப்பு பற்றிய விரிவான விளக்கம். துரோணாச்சாரியார் மற்றும் அர்ஜுனன். துரோணாச்சாரியார் குருகுலத்திற்கு வருதல், அர்ஜுனன் வில் வித்தையில் சிறந்து விளங்குதல் மற்றும் ஏகலைவன் கதை போன்ற நிகழ்வுகள் இந்த பருவத்தில் இடம்பெற்றுள்ளன. திரௌபதியின் திருமணம். பாண்டவர்களின் அஞ்ஞாதவாசம், திரௌபதியின் சுயம்பரம் மற்றும் திரௌபதியை அர்ஜுனன் திருமணம் செய்தது பற்றிய நிகழ்வுகள். சுருக்கமாக ஆதி பர்வம் என்பது மகாபாரதத்தின் அறிமுக அத்தியாயமாக செயல்படுகிறது. இது பின்னர் வரும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்கிறது. மகாபாரதத்தில் உள்ள சபா பர்வம் என்பது இரண்டாவது அத்தியாயம். இது பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தம் என்ற புதிய நகரத்தை அமைத்து ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டிய பிறகு நடந்த நிகழ்வுகளை விவரிக்கிறது. இந்த பருவத்தில் குறிப்பிடப்பட்ட முக்கிய நிகழ்வுகள். புதிய அரண்மனை. பாண்டவர்கள் விஸ்வகர்மா என்ற சிறந்த சிற்பியை கொண்டு மிக அழகானதும் பிரமிக்க வைக்கக்கூடியதுமான ஒரு மாளிகையை இந்திரபிரஸ்தத்தில் கட்டினர். இந்த மாளிகை தர்மர் நடத்திய ராஜசூய யாகத்துக்காக கட்டப்பட்டது.
பகடை ஆட்டம். மாளிகையின் பிரம்மாண்டத்தைக் கண்டு பொறாமை கொண்ட துரியோதனன் பாண்டவர்களை வீழ்த்துவதற்காக தனது மாமனான சகுனியுடன் சேர்ந்து ஒரு சூழ்ச்சி செய்தான். அந்த சூழ்ச்சியின்படி பாண்டவர்கள் பகடையாட்டத்திற்கு அழைக்கப்பட்டனர். மானம் இழந்த திரௌபதி. பகடையாட்டத்தில் தர்மர் தனது சகோதரர்கள், தன்னையே மற்றும் தனது மனைவியான திரௌபதி ஆகிய அனைவரையும் இழந்தார். இதன் விளைவாக துச்சாதனன் கௌரவர்களின் அவையில் திரௌபதியின் உடையை அகற்றி அவமானப்படுத்தினான். அந்த இக்கட்டான சூழ்நிலையில் திரௌபதி கிருஷ்ணரை நோக்கி பிரார்த்திக்க கிருஷ்ணர் திரௌபதிக்கு முடிவில்லாமல் புடவையை அளித்து திரௌபதியின் மானத்தை காத்தார். வனவாசம். பகடையாட்டத்தில் தோற்றதன் விளைவாக பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசமும் ஒரு வருடம் அஞ்ஞாத வாசமும் மேற்கொள்ள நேர்ந்தது. சபாபர்வம் என்பது மகாபாரத போருக்கு வித்திட்ட முக்கிய நிகழ்வுகள் நடைபெற்ற அத்தியாயமாகும். இது பொறாமை, சூழ்ச்சி மற்றும் அவமானத்தின் விளைவுகளை விளக்குகிறது. ஆரண்யக பர்வம் என்பது மகாபாரதத்தின் மூன்றாவது அத்தியாயமாகும். ஆரண்யம் என்றால் காடு என்று பொருள். எனவே இந்த பருவம் பாண்டவர்கள் தாங்கள் சூதாட்டத்தில் தோற்ற பிறகு பன்னிரண்டு ஆண்டுகள் காட்டில் கழித்த வாழ்க்கையை விவரிக்கிறது. இந்த பருவத்தில் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகள்: வனவாசம். பகடையாட்டத்தின் விதிமுறைப்படி பாண்டவர்கள் தங்கள் நாட்டையும் அரண்மனையையும் விட்டு வெளியேறி திரௌபதியுடன் காட்டில் வாழ்ந்தனர். முனிவர்களின் ஆசீர்வாதம். வனவாசத்தின் போது பாண்டவர்கள் பல முனிவர்களை சந்தித்தனர். இந்த முனிவர்கள் அவர்களுக்கு பல்வேறு ஞானங்களையும் தர்ம நெறிகளையும் போதித்தனர். சூரிய பகவானிடம் இருந்து அட்சய பாத்திரத்தை பெற்றதும் இந்த பருவத்தில்தான். அர்ஜுனன் மற்றும் இந்திரன். அர்ஜுனன் தேவலோகத்திற்கு சென்று இந்திரனிடம் அஸ்திரங்களை கற்றுக்கொண்டார். பாசுபத அஸ்திரம். சிவபெருமானை நோக்கி தவமிருந்து அர்ஜுனன் அவரிடமிருந்து பாசுபத அஸ்திரம் என்ற சக்தி வாய்ந்த ஆயுதத்தை பெற்றார். யக்ஷ பிரசன்னம். வனவாசத்தின் இறுதியில் யக்ஷன் வடிவில் வந்த யமதர்மராஜன் தர்மரிடம் பல கேள்விகளை கேட்டார். தர்மரின் தர்ம சிந்தனையை இது வெளிப்படுத்தியது. ஆரண்யக பருவம் என்பது பாண்டவர்களின் போராட்டங்களையும் துன்பங்களையும், ஆனால் அதே சமயத்தில் அவர்கள் கற்ற ஞானத்தையும் ஆன்மீக பலத்தையும் விவரிக்கிறது. மகாபாரதத்தில் உள்ள நான்காவது அத்தியாயம் விராட பருவம். இந்த பருவம் பாண்டவர்கள் சூதாட்டத்தின் நிபந்தனையின்படி ஒரு வருடம் அஞ்ஞாதவாசம் மேற்கொண்டதை கூறுகிறது. யாரும் அறியாமல் மறைந்து வாழ்வது. அஞ்ஞாதவாசம். பன்னிரண்டு வருட வனவாசத்திற்கு பிறகு பாண்டவர்கள் தங்கள் அடையாளங்களை மறைத்து விராட மன்னனின் அரண்மனையில் பல்வேறு வேடங்களில் வாழ்ந்தனர். அவர்கள் ஏற்றுக்கொண்ட வேடங்கள்: யுதிஷ்டிரன் கங்கப்பட்டர் என்ற பெயரில் சூதாட்ட புதிர்களை தீர்ப்பவராக இருந்தார். பீமன் வல்லவன் என்ற பெயரில் சமையல்காரராக பணிபுரிந்தார். அர்ஜுனன் பிருகன்னலை என்ற பெயரில் ஆண் தன்மையற்றவராக மாறு வேடமிட்டு விராடனின் மகள் உத்தராவிற்கு நடனம் கற்பித்தார். நகுலன் தாமகிரந்தி என்ற பெயரில் குதிரை பராமரிப்பாளராக இருந்தார். சகாதேவன் தந்திரிபாலன் என்ற பெயரில் பசுக்களின் பராமரிப்பாளராக இருந்தார். திரௌபதி சைரந்திரி என்ற பெயரில் அரண்மனை பணிப்பெண்ணாக இருந்தார். போரும் வெற்றியும். துரியோதனன் பாண்டவர்களை கண்டுபிடிக்க பல முயற்சிகள் செய்தான். இறுதியாக பாண்டவர்கள் விராட மன்னனின் அரண்மனையில் ஒளிந்துள்ளனர் என்று சந்தேகித்து கௌரவர்கள் விராட நாட்டின் மீது படையெடுத்தனர். ஆனால் அர்ஜுனன் தனது உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்தி உத்தரகுமாரனுக்கு தேரோட்டியாக இருந்து கௌரவர்களை தோற்கடித்து போரில் வெற்றி கண்டான். விராட பர்வம் பாண்டவர்களின் போராட்டங்களை, அவர்கள் தங்கள் அடையாளங்களை மறைத்து எப்படி வாழ்ந்தனர் என்பதையும் அவர்களின் உறுதியையும் விவரிக்கிறது. இந்த அஞ்ஞாதவாசம் வெற்றிகரமாக முடிந்த பிறகு பாண்டவர்கள் தங்கள் நாட்டை கேட்டு கௌரவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இது பின்னர் பெரும் போருக்கு வழிவகுத்தது. உத்தியோக பர்வம் என்பது மகாபாரதத்தின் ஐந்தாவது அத்தியாயமாகும். உத்தியோகம் என்பதற்கு முயற்சி அல்லது முன்னெடுப்பு என்று பொருள். இந்த பருவம் மகாபாரத போர் தொடங்குவதற்கு முன்பு அமைதிக்கான முயற்சிகளையும் தூது அனுப்புதல் போன்ற நிகழ்வுகளையும் இது விவரிக்கிறது. சமாதான பேச்சுவார்த்தைகள். பாண்டவர்கள் தங்கள் பதிமூன்று வருட வனவாசம் மற்றும் அஞ்ஞாத வாசம் முடிந்த பிறகு தங்கள் நாட்டையும் உரிமைகளையும் கௌரவர்களிடம் கேட்க பல தூதர்களை அனுப்பினர். கிருஷ்ணர் மற்றும் சஞ்சயன் போன்றோர் தூது சென்று போர் ஏற்படாமல் தடுப்பதற்கு பல முயற்சிகள் மேற்கொண்டனர். கிருஷ்ணரின் தூது. கிருஷ்ணர் பாண்டவர்கள் சார்பாக தானே தூது சென்று போரை தவிர்த்து அமைதி காக்குமாறு துரியோதனனிடம் கோரினார். ஆனால் துரியோதனன் ஊசி முனையின் அளவுள்ள நிலத்தை கூட பாண்டவர்களுக்கு கொடுக்க மறுத்து கிருஷ்ணரை கைது செய்ய முயற்சித்தான். கர்ணனின் ரகசியம். இந்த பருவத்தில் குந்தி கர்ணனை சந்தித்து அவன் பாண்டவர்களின் மூத்த சகோதரன் என்ற உண்மையை வெளிப்படுத்துகிறாள். ஆனால் கர்ணன் தான் கௌரவர் பக்கமே இருப்பேன் என்று உறுதியளிக்கிறான். உத்தியோக பர்வம் போரின் தவிர்க்க முடியாத தன்மைக்கு ஒரு முன்னுரையாக அமைகிறது. இந்த பருவத்தில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததால் இரு தரப்பினரும் பெரும் போருக்கு தயாராகினர். பீஷ்ம பர்வம் என்பது மகாபாரதத்தின் ஆறாவது அத்தியாயம். இது மகாபாரத போர் தொடங்குவதையும் அதன் முதல் பத்து நாட்களை விவரிப்பதை முதன்மை நோக்கமாக கொண்டுள்ளது. முக்கிய நிகழ்வுகள். போர் துவக்கம். இந்த பருவத்தில்தான் குருக்ஷேத்திர போர் தொடங்குகிறது. இரு படைகளும் போர்க்களத்தில் அணிவகுத்து நிற்கின்றன. பகவத்கீதை. போரின் தொடக்கத்தில் தன் உறவினர்களுக்கு எதிராக போரிட அர்ஜுனன் தயங்கிய போது கிருஷ்ணர் அவனுக்கு உபதேசம் செய்தார். இந்த உபதேசம் பகவத்கீதை என்ற தலைசிறந்த ஆன்மீக நூலாக உள்ளது. இது கடமை, தர்மம் மற்றும் ஆன்மா பற்றிய ஆழமான தத்துவங்களை கொண்டுள்ளது. பீஷ்மரின் தலைமை. கௌரவ படைகளின் தலைமை தளபதியாக பீஷ்மர் நியமிக்கப்பட்டார். அவர் முதல் பத்து நாட்கள் போருக்கு தலைமை தாங்கினார். பீஷ்மரின் வீழ்ச்சி. போர் விதிமுறைகளுக்கு முரணாக அர்ஜுனன் சிகண்டி என்ற திருநங்கையை போரில் முன்னிறுத்தி பீஷ்மரை எதிர்கொண்டான். பீஷ்மர் பெண்களுடன் சண்டையிடுவதில்லை என்ற சபதத்தை கொண்டிருந்ததால் சிகண்டியை எதிர்த்து போரிட மறுத்து அர்ஜுனனின் அம்புகளுக்கு இரையானார். இவ்வாறு பத்தாம் நாள் போரில் அவர் அம்பு படுக்கையில் வீழ்த்தப்பட்டார். பீஷ்ம பர்வம் போரின் தொடக்கத்தையும் மிக முக்கியமான ஆன்மீக உரையான பகவத்கீதையையும் கொண்டுள்ளது.
இது போரின் அடிப்படை விதிகள் மற்றும் வீரர்களின் வீரம் ஆகியவற்றை விளக்குகிறது. துரோண பர்வம் என்பது மகாபாரதத்தின் ஏழாவது அத்தியாயம். இது மகாபாரத போரின் அடுத்த கட்டத்தை விவரிக்கிறது. பீஷ்மர் அம்புப்படுக்கையில் வீழ்ந்த பிறகு கௌரவ படைகளின் தலைமை தளபதியாக துரோணாச்சாரியார் பொறுப்பேற்றது இந்த பருவத்தின் முக்கிய நிகழ்வு ஆகும். துரோணரின் தலைமை. பீஷ்மரின் வீழ்ச்சிக்கு பிறகு குருகுலத்தின் ஆசிரியரான துரோணாச்சாரியார் கௌரவ படையின் தலைமையை ஏற்றார். அவர் பாண்டவர்களை வெல்லும் நோக்குடன் கடும் போர் புரிந்தார். அபிமன்யுவின் மரணம். துரோணர் அமைத்த சிக்கலான சக்கர வியூகத்தை உடைத்து உள்ளே நுழைந்து கௌரவ படைகளை அழித்த அர்ஜுனனின் மகன் அபிமன்யு வியூகத்திற்குள் இருந்த பல வீரர்களால் தனித்து விடப்பட்டு அநியாயமாக கொல்லப்பட்டான். இந்த பருவத்தின் மிக சோகமான நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. துரோணரின் வீழ்ச்சி. தனது மகன் அஸ்வத்தாமன் இறந்துவிட்டதாக பொய்த்தகவல் சொல்லப்பட்டதால் துரோணர் மன உளைச்சலுக்கு ஆளானார். அந்த தருணத்தில் தர்மர் அஸ்வத்தாமன் என்ற யானை இறந்துவிட்டது என்று கூறினார். இந்த அரை பொய்த் தகவலை கேட்டவுடன் துரோணர் தனது ஆயுதங்களை கீழே வைத்தார். அப்போது திருஷ்டத்யுமனன் அவரை கொன்றான். துரோண பருவம் என்பது போரின் தீவிரத்தையும் துரோணரின் வீரத்தையும் அநீதியான போரின் விளைவுகளையும் விளக்குகிறது. மேலும் இது மகாபாரதத்தின் மிக கொடூரமான மற்றும் உணர்ச்சி பூர்வமான அத்தியாயங்களில் ஒன்று. கர்ண பருவம் என்பது மகாபாரதத்தின் எட்டாவது அத்தியாயம். இது போரின் முக்கியமான கட்டங்களில் ஒன்றாகும். துரோணாச்சாரியாரின் மறைவுக்கு பிறகு கௌரவர்களின் படைக்கு தலைமை தளபதியாக கர்ணன் பொறுப்பேற்றது இந்த பருவத்தின் முக்கிய நிகழ்வு. கர்ணன் தலைமை. துரியோதனன் தன் நண்பனான கர்ணனை படைத்தலைவனாக்கினான். கர்ணன் தலைமையேற்று போர் புரிந்தான். சல்லியன் தேரோட்டி. கர்ணனின் விருப்பப்படி சல்லியன் அவனுக்கு தேரோட்டியாக பணியாற்றினார். ஆனால் சல்லியன் அவ்வப்போது கர்ணனை இகழ்ந்து பேசினார். அர்ஜுனன் வெர்சஸ் கர்ணன். இந்த பருவத்தில்தான் கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே பல வருடங்களாக இருந்த பகை இறுதிப் போராக வெடித்தது. கர்ணனின் மரணம். அர்ஜுனன் தன் அஸ்திரங்களால் கர்ணனின் தேரின் சக்கரங்களை சேதப்படுத்தினான். கர்ணன் தன் தேரின் சக்கரத்தை பழுதுபார்க்க முயன்றபோது அர்ஜுனன் கிருஷ்ணரின் தூண்டுதலின் பேரில் அவனை கொன்றான். கர்ண பர்வம் என்பது ஒரு சிறந்த வீரனின் வீழ்ச்சியை பற்றியது. இது நட்பின் உறுதி, விதி மற்றும் கர்ணனின் சோகமான முடிவு ஆகியவற்றை காட்டுகிறது. சல்லிய பருவம் என்பது மகாபாரதத்தின் ஒன்பதாவது அத்தியாயம். இது போரின் கடைசி நாள் நிகழ்வுகளை விவரிக்கிறது. கர்ணனின் மரணத்திற்கு பிறகு சல்லியன் கௌரவ படைகளின் தலைமை தளபதியாக பொறுப்பேற்றது இந்த பருவத்தின் முக்கிய நிகழ்வாகும். சல்லியனின் தலைமை. கர்ணனின் மறைவுக்கு பிறகு சல்லியன் கௌரவ படைகளின் தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டான். அவனும் யுதிஷ்டனும் போரிட்டனர். இறுதியாக யுதிஷ்டிரன் சல்லியனை கொன்றார். துரியோதனின் மறைவு. சல்லியன் இறந்த பிறகு துரியோதனன் மட்டும் உயிரோடு இருந்தான். பயத்தில் அவன் ஒரு குளத்திற்குள் ஒளிந்து கொண்டான்.
துரியோதனன் வெர்சஸ் பீமன். பாண்டவர்கள் துரியோதனனை கண்டுபிடித்து அவனை போருக்கு அழைத்தனர். பீமன் தன் சபதத்தை நிறைவேற்றும் வகையில் துரியோதனனின் தொடைகளை பிளந்து கொன்றார். சல்லிய பருவம் என்பது போரின் இறுதி கட்டத்தையும் கௌரவர்களின் வீழ்ச்சியையும் விவரிக்கிறது. இது அநீதிக்கு கிடைத்த அழிவையும் தர்மத்தின் வெற்றியையும் காட்டுகிறது. சௌப்திக பருவம் என்பது மகாபாரதத்தின் பத்தாவது அத்தியாயம். இந்த பருவம் மகாபாரத போர் முடிந்த பிறகு இரு தரப்பினருக்கும் ஏற்பட்ட பேரிழப்பையும் பழிவாங்கும் நடவடிக்கைகளையும் விவரிக்கிறது. பழிவாங்கும் சபதம். துரியோதனனின் மரணத்திற்கு பிறகு அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார் மற்றும் கிருதவர்மா ஆகிய மூவரும் மட்டுமே கௌரவ படையில் உயிரோடு இருந்தனர். துரியோதனனின் மரணத்தைக் கண்ட அஸ்வத்தாமன் கடும் கோபம் கொண்டு பாண்டவ படையை உறங்கிக் கொண்டிருக்கும் போது கொல்வதாக சபதம் செய்கிறான். அதிர்ச்சி தரும் தாக்குதல். அஸ்வத்தாமா நள்ளிரவில் பாண்டவர்களின் பாசறைக்குள் நுழைந்து பாண்டவ படையின் எஞ்சிய வீரர்கள், திரௌபதியின் ஐந்து மகன்கள், திருஷ்டத்யும்னன் ஆகியோரை உறங்கிக் கொண்டிருக்கும் போதே கொன்றான். பாண்டவர்களின் துக்கம். இந்த படுகொலைக்கு பிறகு பாண்டவர்கள் மற்றும் திரௌபதி அடைந்த துக்கத்தையும் ஆவேசத்தையும் இந்த பருவம் விவரிக்கிறது. அஸ்வத்தாமாவின் செயலால் அவர்கள் மிகவும் மனம் உடைந்தனர். சௌப்திக பருவம் என்பது போரின் பின் விளைவுகளை காட்டுகிறது. போர் வெற்றி பெற்றுவிட்டாலும் அது ஏற்படுத்திய இழப்புகள் எவ்வளவு கொடூரமானவை மற்றும் போர் முடிந்த பிறகும் கூட பழிவாங்கும் எண்ணங்கள் எப்படி அழிவை ஏற்படுத்துகின்றன என்பதை இந்த பருவம் உணர்த்துகிறது. ஸ்திரீ பருவம் என்பது மகாபாரதத்தின் பதினோராவது அத்தியாயம். இந்த பருவம் மகாபாரத போரின் முடிவில் ஏற்பட்ட மாபெரும் இழப்புகளையும் அதனால் பெண்கள் அடைந்த துயரத்தையும் விவரிக்கிறது. துக்கம். இந்த பருவம் பெரும்பாலும் போரில் தங்கள் கணவர்கள், மகன்கள், சகோதரர்கள் மற்றும் தந்தையரை இழந்த பெண்களின் அழுகையையும் துன்பத்தையும் விவரிக்கிறது. குறிப்பாக திருதராஷ்டிரனின் மனைவி காந்தாரியும் குந்தி தேவியும் போர்க்களத்திற்கு சென்று இறந்த வீரர்களின் உடல்களைக் கண்டு கதறி அழுவது மனதை உருக்கும் காட்சிகளாகும். காந்தாரியின் சாபம். போரில் ஏற்பட்ட அழிவைக் கண்டு கடும் கோபம் கொண்ட காந்தாரி கிருஷ்ணரை பார்த்து, யாதவ குலத்தினரும் உன்னுடைய குடும்பமும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு அழிவார்கள் என்று சாபமிட்டாள். கர்ணனின் ரகசியம். இந்த பருவத்தில்தான் போரில் கொல்லப்பட்ட கர்ணன் பாண்டவர்களின் அண்ணன் என்ற ரகசியம் அனைவருக்கும் தெரிய வந்தது. குந்தி தான் கர்ணனை பெற்றதாகவும் அவன் தன் மகன்தான் என்றும் வெளிப்படுத்தினாள். இதை கேட்ட பாண்டவர்கள் மிகவும் துக்கம் அடைந்தனர். ஸ்திரீ பருவம் என்பது போரின் விளைவுகளை உணர்ச்சி பூர்வமாக படம் பிடித்து காட்டுகிறது. வெற்றி தோல்விக்கு அப்பால் போர் எப்படி பெண்களின் வாழ்க்கையை சீரழித்தது என்பதை இந்த பருவம் விளக்குகிறது. சாந்தி பருவம் என்பது மகாபாரதத்தின் பன்னிரெண்டாவது அத்தியாயம்.
இது மகாபாரதத்தின் அனைத்து பருவங்களிலும் மிக நீண்டது மற்றும் தத்துவம், அரசியல் மற்றும் நீதி ஆகியவற்றை பற்றி பேசுகிறது. யுதிஷ்டிரனின் மனச்சோர்வு. போரின் இறுதியில் ஏற்பட்ட மாபெரும் அழிவைக் கண்டு யுதிஷ்டிரன் ஆழ்ந்த மனச்சோர்வடைந்தான். தனது உறவினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் இறந்தது அவனுக்கு பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. பீஷ்மரின் உபதேசம். அம்பு படுக்கையில் வீழ்ந்து மரணத்திற்காக காத்திருக்கும் பீஷ்மர் யுதிஷ்டிரனுக்கு அரசியல், நீதி, ஆட்சி முறை மற்றும் ராஜ தர்மம் குறித்து விரிவான உபதேசங்களை செய்கிறார். இந்த உபதேசங்கள் அனைத்தும் ஒரு நல்ல அரசன் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும், எப்படி தர்மத்தின் பாதையில் செல்ல வேண்டும் என்பதை விளக்குகின்றன. தர்மம் பற்றிய விளக்கம். இந்த பருவம் பல்வேறு தர்மங்கள், ஆசிரமங்கள் மற்றும் மனித வாழ்க்கையின் நோக்கங்கள் பற்றி ஆழமாக விவாதிக்கிறது. தர்மம், பொருள், இன்பம் மற்றும் வீடு பேறு என்ற நான்கு புருஷார்த்தங்களை பற்றியும் இதில் விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. சாந்தி பருவம் என்பது போரின் அழிவுக்கும் மனச்சோர்வுக்கும் ஒரு தீர்வாக அமைகிறது. இது யுதிஷ்டிரனின் ஆட்சிக்கு தேவையான ஞானத்தையும் மன அமைதியையும் வழங்கி தர்மத்தின் முக்கியத்துவத்தை உலகிற்கு உணர்த்துகிறது. அனுசாசன பருவம் என்பது மகாபாரதத்தின் பதிமூன்றாவது அத்தியாயம். அனுசாசனம் என்றால் போதனை அல்லது கட்டுப்பாடு என்று பொருள். இந்த பருவம் சாந்தி பருவத்தின் தொடர்ச்சியாக அம்பு படுக்கையில் இருக்கும் பீஷ்மர் யுதிஷ்டிரனுக்கு அளிக்கும் இறுதி உபதேசங்களை குறிக்கிறது. தர்ம உபதேசங்கள். இந்த பருவம் பெரும்பாலும் தர்மம், நீதி, தானம், துறவரம் மற்றும் பக்தி ஆகியவை குறித்து பீஷ்மர் அளித்த விளக்கங்களை உள்ளடக்கியது. தானத்தின் மகிமை, தானம் கொடுப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் பல்வேறு வகையான தானங்கள் பற்றியும் பீஷ்மர் விளக்கினார். தானம் கொடுப்பதன் மூலம் கிடைக்கும் புண்ணியம் குறித்தும் அதன் பலன்கள் குறித்தும் இதில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. அரச தர்மம். ஒரு அரசன் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும், மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய வேண்டும் மற்றும் நல்லொழுக்கத்தை பேணி எப்படி வாழ வேண்டும் என்பது பற்றியும் பீஷ்மர் போதித்தார். பீஷ்மரின் மரணம். இந்த பருவத்தின் இறுதியில் உத்தராயண புண்ணிய காலத்தில் பீஷ்மர் தன் உயிரை விட்டார். தர்மத்தின் பாதையை பற்றி யுதிஷ்டிரனுக்கு கற்றுக் கொடுத்த பிறகு அவர் மோட்சத்தை அடைந்தார். அனுசாசன பருவம் சாந்தி பருவத்தைப் போலவே தத்துவார்த்தமான மற்றும் நீதி சார்ந்த கருத்துக்களை கொண்டுள்ளது. இது மகாபாரதத்தின் கதையை தாண்டி ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், தர்மத்தை பின்பற்றி எப்படி நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி போதிக்கிறது. அஸ்வமேத பருவம் என்பது மகாபாரதத்தின் பதினான்காவது அத்தியாயம். இந்த பருவம் குருக்ஷேத்திர போருக்கு பிறகு யுதிஷ்டிரன் தன் பாவங்களை நீக்கிக் கொள்வதற்காகவும் தனது ஆட்சியை நிலை நிறுத்துவதற்காகவும் அஸ்வமேத யாகம் நடத்தியதை விவரிக்கிறது. அஸ்வமேத யாகம் யுதிஷ்டிரன் போரினால் ஏற்பட்ட அழிவையும் தன் பாவங்களையும் நீக்கிக் கொள்வதற்காக வியாசரின் அறிவுரைப்படி அஸ்வமேத யாகம் நடத்த முடிவு செய்கிறான். யாக குதிரை. யாகத்தின் ஒரு பகுதியாக ஒரு குதிரை தேர்ந்தெடுக்கப்பட்டு அது சுதந்திரமாக திரிய அனுமதிக்கப்பட்டது.
அர்ஜுனன் இந்த குதிரையை பாதுகாத்து அதன் பின்னால் சென்று வழியில் அதை எதிர்த்த மன்னர்களுடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்தான். கிருஷ்ணரின் உபதேசம். இந்த பருவத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மீண்டும் சில முக்கியமான தர்ம உபதேசங்களை செய்கிறார். சந்தர்ப்பங்கள். இந்த பருவத்தில் அர்ஜுனன் மணிப்பூர் இளவரசி சித்ராங்கதாவை மணந்து அவளுக்கு பிறந்த மகன் பப்ருவாகனுடன் போரிடுவது போன்ற நிகழ்வுகளும் அடங்கும். அஸ்வமேத பருவம் என்பது போருக்கு பிறகு அமைதியையும் தர்மத்தையும் நிலைநாட்ட நடந்த முயற்சிகளை பற்றி பேசுகிறது. இது யுதிஷ்டிரன் ஒரு நல்ல அரசராக தனது கடமைகளை நிறைவேற்றியது பற்றியும் தர்மத்தின் பாதையில் எப்படி செல்ல வேண்டும் என்பதை பற்றியும் விவரிக்கிறது. ஆசிரமவாச பருவம் என்பது மகாபாரதத்தின் பதினைந்தாவது அத்தியாயம். இந்த பருவம் திருதராஷ்டிரன், காந்தாரி, குந்தி மற்றும் சஞ்சயன் ஆகியோர் தங்கள் வாழ்வின் இறுதி காலத்தில் காட்டுக்குச் சென்று தவம் செய்து உயிர் நீத்ததை பற்றி கூறுகிறது. காட்டுக்குச் செல்லுதல். போரில் தங்கள் மகன்கள், பேரன்கள் மற்றும் குடும்பத்தினர் இழந்த திருதராஷ்டிரன் மற்றும் காந்தாரி ஆகியோர் தங்கள் துயரங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க எண்ணி அரண்மனையை விட்டு தவம் செய்வதற்காக காட்டுக்குச் செல்கின்றனர். குந்தியின் முடிவு. குந்தி தேவியும் தனது மகன்களான பாண்டவர்களுடன் இருக்க மறுத்து மாமியார் மற்றும் மாமனார் ஆகியோருக்கு துணையாக அவர்களுடன் செல்கிறாள். குந்தி தருமருக்கு ஒரு செய்தியை அனுப்பிவிட்டு அவர்களுடன் செல்கிறார். வனவாசம் மற்றும் மரணம். அவர்கள் காட்டில் கடுமையான தவம் செய்து தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். இந்த கட்டத்தில் ஒரு காட்டு தீயில் சிக்கி அனைவரும் தங்கள் உயிரை விடுகின்றனர். ஆசிரமவாச பருவம் என்பது துறவு, மன அமைதி மற்றும் வாழ்வின் இறுதி நிலையை பற்றி பேசுகிறது. இது பொருள் வாழ்க்கை என்பது தற்காலிகமானது என்பதையும் ஆன்மீக தேடலே வாழ்வின் இறுதி இலக்கு என்பதையும் உணர்த்துகிறது. மௌசல பருவம் என்பது மகாபாரதத்தின் பதினாறாவது அத்தியாயம். இந்த பருவம் யாதவர்களின் குலம், அதாவது கண்ணனின் குலம், எப்படி ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு அழிந்தது என்பதை பற்றி விவரிக்கிறது. காந்தாரியின் சாபம். மகாபாரத போரின் முடிவில் காந்தாரி கிருஷ்ணரை பார்த்து யாதவ குலமும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு அழிவார்கள் என்று சாபமிட்டாள். இந்த சாபம் இந்த பருவத்தில் நிறைவேறுகிறது. யாதவர்களின் அழிவு. யாதவ குலத்தினர் மது அருந்திய பிறகு தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டனர். இந்த கொடூரமான சண்டையில் அவர்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு மடிந்தனர். கண்ணனின் மறைவு. இந்த கொடூரமான அழிவுக்கு பிறகு கிருஷ்ணர் ஒரு மரத்தடியில் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது வேடன் ஒருவன் அவரை ஒரு மானாக நினைத்து அம்பு எய்தான். அந்த அம்பு கிருஷ்ணரின் பாதத்தில் பட்டு அவர் இந்த உலக வாழ்க்கையை நீக்கினார். மௌசல பருவம் என்பது அழிவு தவிர்க்க முடியாதது என்பதை காட்டுகிறது. அது ஒரு மாபெரும் சாம்ராஜ்யமாக இருந்தாலும் தர்மத்தை கைவிட்டதால் அது தானாகவே அழிந்துவிடும் என்பதை இந்த பருவம் உணர்த்துகிறது. மகாபிரஸ்தானிக பருவம் என்பது மகாபாரதத்தின் பதினேழாவது அத்தியாயம். மகாபிரஸ்தானம் என்றால் மாபெரும் பயணம் என்று பொருள். இந்த பருவம் பாண்டவர்கள் தங்கள் ஆட்சியை துறந்து சொர்க்கத்தை நோக்கிச் சென்ற இறுதி பயணத்தை விவரிக்கிறது. பதவி துரத்தல். கிருஷ்ணரின் மறைவுக்கு பிறகு பாண்டவர்கள் இந்த உலக வாழ்க்கையில் இருந்து பற்றை துறந்து பேரனான பரீட்சித்தை அஸ்தினாபுரத்தின் மன்னனாக்கினர். சொர்க்கத்தை நோக்கி பயணம்.
திரௌபதி மற்றும் பாண்டவர்கள் தங்கள் அரச ஆடைகளை களைந்து ஒரு துறவியைப் போல ஆடை அணிந்து இமயமலை நோக்கி பயணம் செய்தனர். அவர்களுடன் ஒரு நாயும் சென்றது. ஒவ்வொருவரின் வீழ்ச்சி. இந்த பயணத்தின் போது திரௌபதி, சகாதேவன், நகுலன், அர்ஜுனன் மற்றும் பீமன் ஆகியோர் ஒருவர் பின் ஒருவராக வழியில் விழுந்து இறந்தனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் கொண்டிருந்த சிறு குற்றங்களால் விழுந்ததாக தர்மர் விளக்குகிறார். தர்மர் மட்டுமே தர்மத்தின் பாதையில் உறுதியாக இருந்ததால், எந்த தவறும் செய்யாததால் அவரும் அவருடன் வந்த நாயும் மட்டுமே சொர்க்கத்தின் வாசலை அடைந்தனர். மகா பிரஸ்தானிக பர்வம் என்பது ஒரு மனிதன் தன் வாழ்க்கையின் இறுதியில் ஆன்மீக விடுதலைக்காக எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. இது தர்மத்தின் பாதையில் உறுதியாக இருப்பவர்களின் பெருமையையும் சிறு தவறுகளும் கூட எப்படி வீழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதையும் உணர்த்துகிறது. ஸ்வர்க்கரோகண பர்வம் என்பது மகாபாரதத்தின் பதினெட்டாவது மற்றும் கடைசி அத்தியாயமாகும். ஸ்வர்க்கரோகணம் என்றால் சொர்க்கத்தை அடைதல் என்று பொருள். இந்த பருவம் பாண்டவர்கள் மற்றும் திரௌபதியின் புனித பயணத்தின் முடிவையும் யுதிஷ்டிரன் சொர்க்கத்தை அடைந்ததையும் விவரிக்கிறது. யுதிஷ்டிரனின் சோகம். மகாபிரஸ்தானிக பருவத்தில் தன் சகோதரர்கள் மற்றும் திரௌபதி வழியிலேயே விழுந்து இறந்ததைக் கண்ட யுதிஷ்டிரன் மனமுடைந்து சொர்க்கத்தின் வாசலை அடைந்தார். சொர்க்கத்தில் சோதனை. சொர்க்க வாசலில் இந்திரன் யுதிஷ்டிரனை வரவேற்கிறார். ஆனால் அவரிடம் நாயை அழைத்து வர முடியாது என்று கூறுகிறார். அதற்கு யுதிஷ்டிரன், என்னுடன் இத்தனை நாள் வந்த நாயை நான் விட்டு செல்ல மாட்டேன் என்று கூறுகிறார். இதன் மூலம் அவரது தர்மம் மீண்டும் ஒருமுறை சோதிக்கப்படுகிறது. அப்போது அந்த நாய் தர்மராஜன் உருவில் வெளிப்பட்டு யுதிஷ்டிரனின் உறுதியை பாராட்டினார். நரகத்தில் யுதிஷ்டிரன். பின்னர் சொர்க்கத்திற்கு சென்ற யுதிஷ்டிரன் தன் சகோதரர்களையும் திரௌபதியையும் அங்கு காணவில்லை. அவர்கள் நரகத்தில் இருப்பதாகவும் அங்கு அவர் ஒருமுறை செல்ல வேண்டும் என்றும் தேவர்கள் கூறினர். நரகத்தில் உள்ளவர்களைக் கண்டு வருந்திய யுதிஷ்டிரன் தானும் அங்கு இருப்பேன் என்று கூறுகிறார். போலி நரகம். யுதிஷ்டிரனின் தர்ம சிந்தனையை மீண்டும் சோதிப்பதற்காக தேவர்கள் ஒரு மாயையான நரகத்தை உருவாக்கினர். அந்த சோதனையில் யுதிஷ்டிரன் வென்றதும் அந்த மாயை நீங்கி அவருக்கு சொர்க்கத்தை காட்டியது. மறுபிறவி. இறுதியாக திருதராஷ்டிரன் தன் சகோதரர்கள் திரௌபதி மற்றும் கிருஷ்ணனுடன் சொர்க்கத்தில் சந்திக்கிறார். அங்கு அவர்கள் அனைவரும் மறுபிறவி எடுத்து தேவர்களின் அவதாரம் என்ற உண்மையும் வெளிப்படுகிறது. ஸ்வர்க்கரோக பர்வம் என்பது மகாபாரதத்தின் இறுதி கதையாகும். இது தர்மத்தின் வெற்றி, வாழ்வின் இறுதி இலக்கு மற்றும் ஆன்மீக விடுதலை ஆகியவற்றை விளக்குகிறது. மேலும் இது ஒரு மனிதன் தனது வாழ்வில் செய்த செயல்களுக்கு ஏற்ப அவனது ஆன்மா அடையும் நிலையை உணர்த்துகிறது. ஸ்வர்க்கரோக பர்வம் பதினெட்டாம் அத்தியாயத்தில் பாண்டவர்கள் சொர்க்கம் சென்றது பற்றிய தெய்வீகம் மற்றும் அற்புத காட்சிகள் சொல்லப்பட்டுள்ளன. வியாசரின் வாய்மொழியிலிருந்து வெளிவந்த பரமசத்தியம். புனிதமானதும் பாவங்களை அழிக்கும் இந்த மகாபாரதத்தை கேட்பவன் புண்ணிய நதிகளில் நீராடி தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்கிறார் வியாசர் பெருமான். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இதுபோல் நல்லதொரு கதையில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.